உலகின் மிகப்பெரிய பணக்காரர்கள் தாடி வைக்க தடை விதிக்கப்பட்டதற்கான காரணம் உங்களுக்கு தெரியுமா? காரணம் என்ன என்பதை பார்ப்போம். அதாவது உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களின் பட்டியலை பார்த்தால் அவர்களில் 95% பேர் சுத்தமாக கிளீன் ஷேவ் செய்யப்பட்டவர்களாக இருப்பார்கள். Jeff Bezos, Elon Musk, Mark Zuckerberg மற்றும் பில் கேட்ஸ் ஆகியோர் சில உதாரணங்கள். கடந்த 100 ஆண்டுகளில் ஒவ்வொரு அமெரிக்க ஜனாதிபதியும் சுத்தமாக மொட்டையடிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இங்கே நீங்கள் தெளிவாக காணலாம், அவர்கள் அனைவரும் முழு தாடியை வளர்க்கும் திறன் கொண்டவர்கள். ஆனால் அவர்கள் அதை மொட்டையடித்து வைத்திருப்பார்கள். அதற்கு பின்னால் உள்ள காரணம் என்ன? அதாவது உலகின் மிகப்பெரிய விற்பனை வேலையான ஜனாதிபதி பதவியை பற்றி யோசித்துப் பாருங்கள். நாட்டின் பாதிக்கும் மேற்பட்டவர்களை உங்களுக்கு வாக்களிக்க நீங்கள் சமாதானப்படுத்த வேண்டும். சுத்தமாக மொட்டையடித்த தாடி உள்ளவர்கள் அதிக நம்பகமானவர்களாக தோன்றுகிறார்களாம். அதனால்தான் பெரும்பான்மையானவர்கள் அவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள். ஒரு ஆணின் சுத்தமான முகம் தொழில்முறை மற்றும் செல்வத்தின் அடையாளம். கடந்த காலத்தில் தாடியை சுத்தமாக மொட்டையடித்தவர்கள் செல்வத்துடனும் அதிகாரத்துடனும் தொடர்புடையவர்களாக கருதப்பட்டனர். மேலும் தாடி வைத்திருப்பவர்கள் தங்களை பற்றிய ஒரு நேர்த்தியான பிம்பத்தை வைத்திருக்க முடியாத தனிநபர்களாக கருதப்பட்டனர். அதாவது அவர்களின் நிதி நிலை சிறப்பாக இல்லை. எனவே அவர்களில் பெரும்பாலோர் அவர்களுக்கு ஏற்றவாறு தங்கள் தாடியை மொட்டையடிக்கிறார்கள். Dy info எங்களை ஃபாலோ செய்தால் தினமும் ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்வீர்கள்.